டிசம்பர் மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஐந்து மூன்று. ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த புதிய நாளை காணும்படியாக நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த அருளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் உன் சன்னிதானத்திலே அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களை கண்ணோக்கி பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் மீது நீர் எங்களுக்கு இரக்கம் காட்டியதற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் அனவை உணரும்படியாகவும் உம்முடைய அன்பில் நாங்கள் நிலைத்திருக்கும்படியாக செய்தருளும். உம்முடைய அன்பு ஒன்றே எங்களுக்கு போதும் அப்பா. உம்முடைய அன்பை கொண்டு நாங்கள் இந்த நாள் முழுவதும் இயேசுவே அதை சுவைப்பதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்ததற்காக நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையிலே நீர் எங்களுக்காக கொடுத்த அந்த புனிதருக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் தகப்பனே எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக நீர் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்து எப்போதுமே ஆண்டவரே நீ உம்முடைய தாய் எங்களுக்கு பரிந்துரைப்பதற்காக நன்றி இயேசுவே. இப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் என்றும் அவர்களை நிறைய ஆசிர்வதித்து என்றும் எப்பொழுதும் அவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு மென்மேலும் அவர்கள் உறவுகள் அவரை ஒவ்வொரு நாளும் நிலைத்திருக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, குழந்தைகளை ஆண்டவரில் சரியான முறையில் வளர்ப்பதற்கு அவர்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுத்தருளும் தந்தையே. பா பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே எல்லா விபத்துகளிடமிருந்து அவர்களை பாதுகாத்தருளும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் கற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு பாடங்களையும் அவர்கள் மனதில் இருத்தி வாழ்க்கையில் தகப்பனே ஒரே ஒரு எதிர் நல்ல ஒரு எதிர்காலம் அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே இந்த காலம் தகப்பனே அவர்களுடைய அவரை வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொண்டிருக்கின்ற காலம் தகப்பனே. ஒருவர் ஒருவர் மற்றவரை அவரை புரிந்து கொண்டு அவர்கள் பணிபுரியும் இடங்களில் தகப்பனே ஒழுக்கத்தோடும் ஆண்டவரை அறிவோடும் நடந்து கொள்வதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும். பெற்றோர்களை பெரியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே பிள்ளைகளுக்காக அவர்கள் படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் பிள்ளைகள் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் பெற்றோருக்கு மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியருக்கும் நல்ல ஒரு குழந்தை வரத்தை கொடுத்து எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, விதவைகள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், ஒரே ஓரம் கட்டப்பட்ட என்ற ஒவ்வொரு நாளும் தகப்பனை வீதிகளில் தெரிகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆண்டவரே அவர்களுக்கு உண்மையான ஒரு இல்லத்தை அமைத்து கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா. நல்ல உள்ளங்கள் முன்வந்து அவர்களை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர்களை பாதுகாப்பான இடத்தில் வைப்பதற்கு நீரே அவருக்கு உதவி செய்தருளும். அப்படியாக இயேசுவே, இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆண்டவரே நீரே ஆறுதலாக இருந்தருளும். அவர்களை மீட்பதற்காக நல்ல உள்ளங்களை நீரே அனுப்பி வைத்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, நீர் எங்களை எல்லா விதங்களிலும் பாதுகாத்து பராமரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் வருகைக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அதை நாங்கள் ஆண்டவரே சரியாக செயல் செயல்படுத்துவதற்கு எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தயாரிப்பதற்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும். உம்முடைய தூய ஆவியை கொண்டு நாங்கள் வழிநடத்தும்படியாக நீர் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் அப்பா. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவருமே உம் கா உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.